தரணி எங்கும் பரவி காணப்படும் கும்பராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கும்பராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். அந்த சேனலை லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ளது. இன்றைய தினம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது கும்பராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலே குருவும் இரண்டாம் இடத்தில் சந்திரனும் அமைந்துள்ளனர். பன்னிரெண்டாம் இடத்தில் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். நண்பர்களே, வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். இக்காணொலியின் இடையில் நான் நமது கும்பராசி அன்பர்களின் பொதுவான இன்றைய காதல் உணர்வுகளை பற்றி கூறியுள்ளேன். தினசரி காலையில் நமது கும்பராசி தினசரி ராசி பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். கிரக நிலையை காணும் பொழுது நான்காம் இடத்தில் புதன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைந்துள்ளது. குடும்பத்தில் அமைதி நிறைந்து காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவர். இன்றைய தினம் உங்களுக்கு நாளை அல்லது இன்று பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். உங்களுக்கு ஏற்படும் சோர்வை இன்று கண்டுகொள்ளவே மாட்டீர்கள். அந்த அளவிற்கு கடினமாக உங்களது உழைப்பு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் அவர்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் புதியவர்களுடன் உங்களுக்கு தொடர்பு விரும்பும் விதத்தில் அமையும். இன்று உங்களது மனதை வென்ற காதலர் உங்களை மிகவும் ரிலாக்ஸாக வைத்திருக்க உதவுவார். இதனால் உங்களது காதலர் மீதான காதல் மேலும் அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் இன்று கைகூடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடைகள் விலகும் நாள். நல்ல திருமண வரங்களை நீங்கள் கிடைக்கப் பெறும் பொழுது கை நழுவ விட்டு விடாதீர்கள். இன்று வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்திகள் காணப்படும். தொழில் புரிபவர்களுக்கு இன்று பணவரவுகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த சிக்கல்கள் இன்று தீரும் நாள். நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், புதியவர்களாக இருப்பின் நீங்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். ஏற்கனவே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதர ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நமது நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் இன்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களது வாகனங்களில் பழுது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பழுது நீக்கி பயன்படுத்துவதுதான் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் பட்டியலிட்டு திட்டமிடுங்கள், வெற்றிகள் நிச்சயம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது குடும்பத்தில் நிம்மதி பெருகும். இன்றைய தினத்தின் அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ள பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் டிரான்ஸ்பரண்ட் பர்பிள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.